மிக சுலபமாக செய்யக்கூடிய 6 வகையான பொரியல் ரெசிபிஸ் தாங்க இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம். Welcome to Rehana's Kitchen. First recipe carrot poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/4 கிலோ கேரட்டை நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அதனுடைய ஸ்கின்னை நல்லா பீல் பண்ணி குட்டி குட்டி கியூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பேனில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகத்தை சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். காரத்திற்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற கேரட்டையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்து 1/4 டீஸ்பூன் போல மஞ்சத்தூளை சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல மாற்றி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கேரட்லாம் நல்லா வெந்து வர்றதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கலாம். கவர் பண்ணி விட்டுட்டு கேரட் வெந்து வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். நடு நடுவில் ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கேரட்டும் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணி விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்து சில நொடிகளுக்கு அப்புறம் மேலே கருவேப்பிலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். Carrot poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். அடுத்து Vendakkai Poriyal வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பேனில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆன உடனே நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா கருகிடாமல் இருக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு கவர் பண்ணி விட்டுக்கலாங்க. 3-4 நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். நடு நடுவில் எப்பயும் போல கிளறி விட்டுக்கலாம். 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். Vendakkai Poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். அடுத்த பொரியல் Beetroot Poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/4 கிலோ பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. தோவெல்லாம் நல்லா பீல் பண்ணி விட்டுட்டு கியூப் கியூபாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் கடலை எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம்.
ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சில நொடிகளுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து பீட்ரூட் வெந்து வர்றதுக்கு சின்ன டம்ளர்ல அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். கவர் பண்ணி விட்டுக்கலாம். பீட்ரூட் வெந்து வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயும் போல நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். சில வினாடிகளுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். பீட்ரூட் வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணி விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுக்கலாங்க. கவர் பண்ணிட்டு சில நொடிகளுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு சில நொடிகளுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சில நொடிகளுக்கு அப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியாக நல்லா வறுத்த கடலைப்பருப்பை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. Beetroot poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி விட்டுக்கலாம். அடுத்து Keerai Poriyal வாங்க பார்க்கலாம். அதுக்கு சீமை பொன்னாங்கண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒரு கிண்ணம் நிறையா எடுத்துக்கிட்டாச்சுங்க. கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டு தனியாக எடுத்துக்கலாங்க. அதே கடாயில் கொஞ்சம் கடுகு, 2 பச்சை மிளகாவை சேர்த்து தாளிச்சு விட்டுக்கலாம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாகி வந்ததுக்கு அப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு குக் பண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி கீரை வெந்து வரும். அது வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் துருவிய தேங்காய் 2 பத்தை போல சேர்த்துக்கலாம். சில நொடிகளுக்கு அப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பை சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. Keerai Poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். அடுத்து Cauliflower Poriyal ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் செய்து அதோட ஃப்ளோரட்ஸை தனியாக இப்படி எடுத்துக்கலாங்க. ஃப்ளோரட்ஸை கொஞ்சம் குட்டி குட்டியாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃப்ளவர் முழுகிற அளவுக்கு நல்லா சுட சுட தண்ணியை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கவர் பண்ணி விட்டுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளவரெல்லாம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி விட்டுக்கலாம். அது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். சப்போஸ் மிளகாய் சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டு அடுப்பில் வச்சு விட்டுக்கலாம். கவர் பண்ணி விட்டு குக் பண்ணி விட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாம். 1-2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா குக் ஆகிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே குக் பண்ணி எடுத்திருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு எடையடையே நல்லா கிளறி விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி விட்டுக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா சுருண்டு வந்ததுக்கு அப்புறம் கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். Cauliflower poriyal சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அது ஒரு பவுலுக்கு மாத்தி விட்டுக்கலாம். கடைசி poriyal கோஸ் poriyal. அது கூட குடமிளகாவை சேர்த்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குடமிளகாவை ஈக்குவலா கட் பண்ணி நடுவுல இருக்கிற இந்த விதைகளை எல்லாம் நீக்கி விட்டுக்கலாம். மிளகாவை நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பவுல் அளவுக்கு கோஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேன்ல 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை சேர்த்து தாளிச்சு விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா உப்பை சேர்த்து வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கிற குடமிளகாவை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்திருக்கிற கோஸை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். சில நொடிகளுக்கு அப்புறம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு விட்டுக்கலாம். அதாவது இந்த கோஸ் வேகிற அளவுக்கு தண்ணியை தெளிச்சு விட்டுக்கலாம். கவர் பண்ணி விட்டுட்டு கோஸ் வேகிற வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி எல்லாம் கோஸ் நல்லா இழுத்து நல்லா சுண்டி வந்துருச்சு. அடுத்து நம்ம அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து விட்டுக்கலாம். சில நொடிகளுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. கோஸ் poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். இந்த 6 வகையான பொரியலை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இதுல எந்த poriyal உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சாதாரணமாவே உங்களுக்கு எந்த poriyal பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.